ஒய் துவைக்க தான் சும்மா கீழே தானே விழுந்துருக்கு பிள்ளை. ம் அதெல்லாம் பார்க்காதடி. அவனை அவனை அடிக்கக்கூடாது. பௌஷி பாவம், பௌஷி அடிக்கக்கூடாதுடி. தங்கமயிலே, ஆ ஏன் கோவப்படுறீங்க நீங்கள்? என்ன நீங்கள் இப்படி கோவம்லாம் படுறீங்க? உங்களை அது மாதிரி நான் நினைக்கவே இல்லையே. ஆ ஆ ஆ ஆ ஐயோ போகக்கூடாது, பௌஷியெல்லாம் அடிக்கக்கூடாது. பௌஷி முஸ்முஸ் ரெண்டு பேர். ஐயோ என்ன அடிக்கிறானே, ரெண்டு பேரும் பாவண்டி. ரெண்டு பேருமே பால் இல்லாமல் கிடக்குறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ இந்த மாதிரி போட்டு அடிக்கிற. எதுக்கு வால் இப்படி ஆடுது? அதெல்லாம் போகக்கூடாது, அதெல்லாம் சண்டைக்கெல்லாம் போகவே கூடாது. பாவம் அவங்க. அஞ்சு கிலோ வந்துட்டாங்க புள்ள. என்ன ரெண்டு கிலோ என்ன நம்மளால் ஏற்ற முடியாதா? ஏற்றுறோம், அந்த குண்டு பையில போட்டு பொழக்கிறோம். சரி சாமி. ஆமாம், அவனை அடிக்கிறீங்கடி நீங்கள். அவன் அடித்தாதான் இது வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைக்கும். சரியா? ஏன் சாமி இது, இந்த சாமி எங்கேருந்தோ வந்த சாமி இது. சாமி தானே அவங்க. ம் ம் தங்கவல்லி. இது என்ன கை இது? ஆ அடிப்பானேவன். இது என்ன இது? கொன கை கோணிக்கிட்டு இருக்கும். என் அழகு, என் அழகு, என் அழகம்மா இவங்க. இது என்ன கையா அது?